தூய ஆவியார் ஐந்து. இன்றைய தினத்தில் தூய ஆவியாரை பற்றி தூய பவுல் என்ன சொல்கின்றார்? தூய ஆவியார் நம்மிடத்தில் மட்டும்தான் தன் செயல்பாட்டை காட்டுவார் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்க கூடாது. நமக்கு எதிராக நிற்பவர்களிடத்திலும் நம்மை விசாரிப்பவர்களிடத்திலும் நம் தலைவர்களிடத்திலும் கூட அவர் செயல்பட்டு நமக்கு சாதகமாகவோ அல்லது நமக்கு எதிராக இருப்பவர்களுக்கு எதிராகவோ அவர்களை செயல்பட வைப்பார் என்ற ஒரு உண்மையை இன்று நமக்கு எடுத்து காட்டுகின்றார். பவுலை பாருங்கள், அவர் ரோமை அதிகாரிகளால் விசாரிக்கப்படுகின்றார். விசாரிக்கப்படும் பொழுது பரிசுத்தாவியானவர் பவுலிடம் என்ன பேச வேண்டும் என்பதை அந்த நேரத்தில் குறித்து காட்டினார் என்று நேற்று பார்த்தோம். இன்றைய தினத்தில் விசாரணை விசாரணை அதிகாரிகளிடம் தூயாவியார் செயல்பட்டு எவ்வாறு இவருக்கு சாதகமாக செயல்பட வைத்தார் என்பதை பற்றித்தான் முதல் வாசகமானது நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. அன்பார்ந்தவர்களே, தூய ஆவியார் என்பவர் ஒரு பக்கத்தில் மட்டும் செயல்படுவார் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்க கூடாது. எதிராக இருப்பவர்களிடம் செயல்பட்டு நல்ல காரியத்தை கொண்டு வந்து சேர்ப்பார் என்ற ஒரு யதார்த்தமான உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி புரிந்து கொண்டால்தான் பிறரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நமக்கு வரும். இதுதான் மன முதிர்ச்சி என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உதாரணம் உங்களுக்கு கூறுகின்றேன். தாவீது அரசன் தாவீது அரசரை அவரது சொந்த மகன் அப்சலோமை துரத்திவிட்டு தானாக அவனாக அரசராக்கி கொண்டான். அந்த நேரத்தில் எப்பொழுதும் போலவே தாவீதிடம் பரிசுத்தாவியானவர் இருந்தார். அதே சமயத்தில் அப்சலோம் தானாக தனது அரச பதவியிலிருந்து விலக வேண்டும், அவன் கவிழ வேண்டும் என்பதற்காக அவனது அரச அவையில் ஒருவர் அமர்ந்து அவருக்கு தீய ஆலோசனைகளை, தவறான ஆலோசனைகளை வழங்கி கொண்டே இருந்தார் என்று நமக்கு விவிலியம் கூறுகிறது. இதுவும் தூய ஆவியானவர் செயல்பாடுதான். ஏனென்றால் நல்லது ஒன்றை நிலைநாட்ட வேண்டும் என்று கேட்டால் தீயது விலக வேண்டும். அப்படி தீயது விலகுவதற்கும் தூயாவியானவர் உதவுவார் என்பதைத்தான் அந்த நிகழ்ச்சி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, தூய ஆவியானவரின் செயல்பாடு ஒரு வழிப்பாதை அல்ல, பல வழிப்பாதைகள் என்பதை இந்த நாளில் உணர்ந்து கொள்வோம்.